ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல பார்த்தீங்கன்னா இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்தோட 3rd T20க்கான தோல்விக்கான காரணத்தை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்தியாவும் இங்கிலாந்தும் பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸ்ல மொத்தமா 5 T20 match விளையாட போறாங்க. இதுல ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 3 மேட்ச் நடந்து முடிஞ்சதுனால இதுல இந்தியா ஒரு 2 மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் தான் நேற்று வின் பண்ணிருக்காங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நேற்று ராஜ்கோட்ல நடந்துச்சு. இந்தியாவில பார்த்தீங்கன்னா முகமது ஷமி உள்ள வந்திருந்தாரு. இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவன்ஸ்ல எந்த சேஞ்சுமே பண்ணல. இந்த மேட்ச்ல இந்தியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் தான் சூஸ் பண்ணாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கடைசி 2 மேட்சை சேஸ் பண்ணி தான் இந்தியா வின் பண்ணியிருந்தாங்க. அதே ஃபார்மை தான் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சாங்க. இங்கிலாந்தோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனா Phil Salt and Ben Duckett இந்த ரெண்டு பிளேயர்ஸ் வந்திருந்தாங்க. பில் சால்ட் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல 5 ரன்ல பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பாரு. ஹார்திக் பாண்டியா ஒரு விக்கெட் எடுத்துட்டாரு. பென் டக்கெட்டும் ஜாஸ் பட்லரும் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தை 83 ரன் வரைக்கும் கூட்டிட்டு போவாங்க. ஜாஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா அப்ப 24 ரன்ல இருந்தாரு. வருண் சக்கரவர்த்தி பவுலிங்ல சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா கேட்ச பிடிச்சி ஜோஸ் பட்லர் விக்கெட் எடுத்திருப்பாங்க. அடுத்து வந்த ஹாரி புரூக்கும் பார்த்தீங்கன்னா 8 ரன்ல அவுட் ஆயிருப்பாரு. ரவி பிஷ்னாய் தான் ஒரு விக்கெட் எடுத்திருப்பாரு. நல்லா விளையாடிட்டு இருந்த பென் டக்கெட்டும் பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் பவுலிங்ல அவுட் ஆயிருப்பாரு. இவர் இந்த மேட்ச்ல 28 பால்ல 51 ரன் அடிச்சிருந்தாரு. 2 சிக்ஸ் 7 4னு. இங்கிலாந்து 127 ரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 8 விக்கெட் இழந்திருப்பாங்க. ஆனால் கடைசி டெத் ஓவர்ல பார்த்தீங்கன்னா லிவிங்ஸ்டன் பார்த்தீங்கன்னா தனியா விளையாண்டு கொடுப்பாரு. ரவி பிஷ்னாய் ஓவர்ல பார்த்தீங்கன்னா 3 சிக்ஸ் பார்த்தீங்கன்னா போயிடும். இதுக்கப்புறம் அந்த பேட்ஸ்மேன் யாரும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசா ரன் ஸ்கோர் பண்ணல. எல்லாரும் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி பவுலிங்ல அவுட் ஆயிருப்பாங்க. இங்கிலாந்து ஃபைனலா பார்த்தீங்கன்னா 20 ஓவர்ல 9 விக்கெட் இழந்து 171 ரன் எடுத்திருந்தாங்க. இந்த மேட்ச்ல ரவி பிஷ்னாய் வந்து அக்ஷர் பட்டேல் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. வருண் சக்கரவர்த்தி 5 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஹர்திக் பாண்டியா 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. இந்த ரன்னை சேஸ் பண்றதுக்காக இந்தியாவோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சஞ்சு சாம்சன் அண்ட் அபிஷேக் சர்மா அந்த ரெண்டு பிளேயர்ஸ் வந்தாங்க. சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸ்ல அந்த அளவுக்கு பெருசா எதுவுமே பண்ணல. இந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா 3 ரன்ல அவுட் ஆயிட்டு போயிருப்பாரு சோப்ரா ஆர்ச்சர் பவுலிங்ல. அதுக்கப்புறம் அந்த சூரியகுமார் யாதவும் பார்த்தீங்கன்னா 14 ரன்ல அவுட் ஆயிட்டு போயிருப்பாரு. ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிச்சு அவரோட விக்கெட்டை பார்த்தீங்கன்னா மார்க் வுட் தான் எடுத்திருப்பாரு. பில் சால்ட் பார்த்தீங்கன்னா அந்த கேட்ச பிடிச்சிருப்பாரு. இந்த மேட்ச்ல அபிஷேக் சர்மா பார்த்தீங்கன்னா 14 பால்ல 24 ரன் அடிச்சு பிரைடன் கார்ஸ் பால்ல பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பாரு. திலக் வர்மாவும் பார்த்தீங்கன்னா 18 ரன்ல பார்த்தீங்கன்னா அதில் ரஷீத் பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்திருப்பாரு. இந்த மேட்ச்ல ஹார்திக் பாண்டியா மட்டும் ஸ்லோ அண்ட் ஸ்டடியா பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு இருப்பாரு. 35 பால்ல 40 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. 2 சிக்ஸ் ஒரு ஃபோர் தான் அடிச்சிருந்தாரு. வாஷிங்டன் சுந்தர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல 6 ரன்ல அவுட் ஆயிருப்பாரு. அடுத்து அந்த பேட்ஸ்மேன் யாரும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசா ரன் ஸ்கோர் பண்ணல. இந்தியாவோட டெத் ஓவர்ல பார்த்தீங்கன்னா பெருசா ரன்னே வரல. ஃபைனலா இந்தியா பார்த்தீங்கன்னா 20 ஓவர்ல 9 விக்கெட்ல இருந்து 145 ரன் தான் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இங்கிலாந்து இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா 26 ரன் வித்தியாசத்துல வின் பண்ணியிருப்பாங்க. சீரிஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் அலைவுல தான் இருக்கு. இங்கிலாந்தோட பவுலிங் அட்டாக் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல நல்லா இருந்துச்சு. ஜேமி ஓவர்டன் 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஜோப்ரா ஆர்ச்சர் அண்ட் பிரைடன் கார்ஸ் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. அதில் ரஷீத் பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. இந்தியாவோட தோல்வி காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா 16வது ஓவர்ல 127 ரன் அடிச்சிருந்தாங்க 8 விக்கெட் இழந்து. அதுக்கப்புறம் இந்த 4 ஓவர்ல 44 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா 108 ரன் இருந்தாங்க 5 விக்கெட் இழந்து. அடுத்த 4 ஓவர்ல வெறும் 39 ரன் மட்டும் தான் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இந்தியா பேட்டிங் ஆர்டர்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் ஏற்படுத்திட்டு வரலாம் வர மேட்சஸ்ல. நெக்ஸ்ட் மேட்ச்ல யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பை பை.